இடிக்கக்கூடாது சிங்கள தேசியம் சொல்கிறதே, அப்படியானால் அதே தேசியம் சொல்கிற அதே அடைமொழியை நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? அப்படினால் நீங்கள் எப்படி எங்களுக்கானவராக இருக்க முடியும்? இந்த இடத்தில் அர்ச்சுனா ராமநாதன் மிக தவறான ஒரு நடவடிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். இதை நாங்கள் முறியடிப்போம். கேள்வி ஒன்று, வன்னிமந்த டிக்டாக் தளத்திலே வருகை தந்து நீங்கள் பணம் மக்கள் தந்ததாக சொன்னீர்கள், ஐம்பத்தி ஆறு லட்சம் வந்ததாக சொன்னீர்கள். அப்படி என்றால் அதற்கு நீங்கள் ஏன் கணக்கு காட்டவில்லை? ரணில் விக்ரமசிங்காவுடைய ஆட்சியில் இருந்து இந்த ஐயா அனுராவுடைய ஆட்சி வரைக்குமான காலப்பகுதியில் எப்படி உங்களால் தனியா அந்த நாட்டிலே நடமாட முடிகிறது? வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு இனிய பதிலில் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். இன்று நாங்கள் என்ன பேசப் போகிறோம், ஏது பேசப் போகிறோம் என்பதுதான் பொருளாகிறது. வன்னிமைந்தனுடைய தளம் வலம்புரியில் இடம்பெற்ற தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புபட்ட உள்ளதாக அர்ச்சுனா ராமநாதன் குற்றம் சுமத்துகிறார். இதை எப்படி அவர் சொல்ல முடியும்? எதன் அடிப்படையில் அவர் அதை சொல்கிறார்? ஆதாரங்களிட்டு பேசுகின்ற அர்ச்சுனா ராமநாதனை நான் வன்மையாக கண்டிக்கிறோம். வலம்புரியில் கொட்டலில் இடம்பெற்ற சம்பவத்திற்கு வன்னிமைந்தனுடைய டிக்டாக் தளம் வன்னிமைந்தனாகிய நான் காரணமாக என்பதை நான் முற்றாக மறுக்கிறேன். இது அப்பட்டமான ஒரு பொய். எங்களுடைய தேச விடுதலையை மீட்பதாக சொல்லிக்கொண்டு தமிழ் தேசியத்தை மீட்க வந்ததாக ஒரு மீட்பராக தன்னை அறிமுகம் செய்கின்ற அர்ச்சுனா ராமநாதன் முன்னெடுத்து செல்கின்ற இந்த விடயங்கள் மிகவும் தவறானவை, அப்பட்டமானவை, பொய்யானவை. மக்களை குழப்புவதற்காகவே அவர் இந்த விடயங்களை செய்து வருகின்றார். ஆகவே வன்னிமந்தன் தளத்திற்குரிய வன்னிமந்தனாகிய நான் மற்றும் அண்ணன் அன்பு ஆருயிரண்ணன் செல்வம் அவர்கள் அங்கே வலம்புரி கொடலிலே வந்திருந்து இந்த தாக்குதலை நடத்தியதாக சொல்லுகின்ற இந்த விடயத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம், மறுக்கிறோம். அவர் நாங்கள் வந்திருந்தால், அண்ணன் செல்வம் அவர்கள் அங்கு கொட்டையில வந்திருந்தால் அந்த ஆதாரங்களை பதிவிடு. அங்கு வருகை தந்தவர்கள் அநாகரிகமான மொழிகளை பயன்படுத்தி தங்கை கௌசல்யா அவர்கள் மீது கறை பூசியதாக குற்றம் சுமத்துகின்றார். அப்படியானால் தங்கை கௌசல்யா மீது அவர்கள் தவறான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்தியிருந்தால் அதை அந்த சொற்களுடன் அந்த காணொலிகளை வெளியிடுங்கள். ஆகவே உங்களுடைய அரசியலுக்காகவும் காழ்ப்புணர்ச்சிக்காகவும் எங்களை பகடக்காயாக பயன்படுத்துவதை மறுக்கிறோம். நாங்கள் திறந்த மொழி விவாதத்துக்கு வருவதற்கு தயாராகவே இருக்கும். சரி, உங்களுடைய வலம்புரி கொட்டையிலே வருகின்ற பொழுது அவர்கள் தவறான வார்த்தைகளை பயன்படுத்தினார்கள் என்றால் ஏன் அந்த குரலுடன் அந்த காணொலியை நீங்கள் பதிவிட மறுக்கின்றீர்கள்? தமிழ் தேசியத்தினுடைய பிதாவாக உங்களை நீங்கள் அறிமுகம் செய்வர்களாக இருந்தால் எதற்காக நீங்கள் மாவீர நாளுக்கு செல்லவில்லை? எதற்காக அந்த முள்ளிவாய்க்கால் நிகழ்வுக்கு நீங்கள் செல்லவில்லை? எதற்காக இலங்கையுடைய சுதந்திர தினத்துக்கு கருப்பு கொடி காட்டிய பொழுது நீங்கள் செல்லவில்லை? எதற்காக நீங்கள் அந்த முள்ளிவாய்க்காலிலே எங்கள் மக்களை படுகொலை செய்த அந்த இலங்கை இராணுவத்தினை நல்ல இராணுவமாக எதற்காக சொன்னீர்கள்? அப்படியானால் நீங்கள் யார்? நீங்கள் யார்? நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? நீங்கள் யாருக்காக இந்த களத்தில் இறக்கிவிடப்பட்டுள்ளீர்கள்? உங்களுடைய திட்டம் என்ன? எங்களுடைய மண்ணும் எங்களுடைய மக்களும் இந்த மண்ணிலே நிரந்தரமாக வாழ வேண்டுமாக இருந்தால் ஒரு நேரிய, ஒரு தீரிய, ஒரு விரிவான, ஒரு ஆளுமையான, ஆக்கபூர்வமான மனிதன் ஒருவனை தேவைப்படுகிறார். ஆகவேதான் சொல்கிறோம், இந்த இடத்தில் அர்ச்சுனா ராமநாதன் மிக தவறான ஒரு நடவடிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். இதை நாங்கள் முறியடிப்போம். கேள்வி ஒன்று, வன்னிமந்தன் டிக்டோக் தளத்திலே வருகை தந்து நீங்கள் பணம் மக்கள் தந்ததாக சொன்னீர்கள், ஐம்பத்தி ஆறு லட்சம் வந்ததாக சொன்னீர்கள். அப்படி என்றால் அதற்கு நீங்கள் ஏன் கணக்கு காட்டவில்லை? உங்கள் வைஸ் பேங்க், உங்கள் சமன் பேங்க், பேங்க் ஆஃப் சூழல் என்பவற்றுக்கு அந்த பணம் வந்ததாக குறிப்பீடுகள் காணப்படுகின்றன. அப்படியானால் அந்த பேங்க் கணக்கினை நீங்கள் திறந்து காட்ட மறுப்பதற்கான காரணம் என்ன? ஏன் அதனை நீங்கள் செய்யவில்லை? விடயம் அறிந்த வட்டாரங்கள் பல்வேறுபட்ட விடயத்தினை இப்போ தெளிவாக சொல்கின்றன. ஊடறுத்து உங்கள் நிகழ்வுகளை பார்க்கின்ற பொழுது ஒன்று மட்டும் புரிந்து கொள்ள முடிகிறது, நீங்கள் எமக்கானவர் அல்ல. ஆகவேதான் சொல்கிறோம், மீண்டும் திடமாகவே சொல்கிறோம், பகிரங்க சவால் உங்களுக்கு விடுகிறோம். வன்னிமந்தனாகிய நாங்கள் உங்கள் தளத்துக்கு தாக்குதல் நடத்தியிருந்தால் இப்பொழுது சொல்கிறோம், அந்த ஆவணத்தை வெளியிடுங்கள் ஐயா, வெளியிடுங்கள். ஏன் மறுக்கிறீர்கள்? நீங்கள் தான் துணிந்தவராச்சு, நீங்கள் தான் வில்லாதி வில்லவனாச்சு, ஏன் அதை மறுக்க வெளியிட மறுக்கிறீர்கள்? தமிழ் தேசியத்தை மதிக்கின்ற ஒருவன் ஏன் மாவீரர் நாளுக்கு செல்லவில்லை? எதற்காக முள்ளிவாய்க்காலுக்கு செல்லவில்லை? எதற்காக சுதந்திர தினத்தை கொண்டாடிய பொழுது கருப்பு நாளாக தமிழர்கள் கொடிகட்டி ஆண்ட பொழுது ஏன் நீங்கள் அதனை எதிர்க்கவில்லை? புத்த விகாரை இடிக்கக்கூடாது சிங்கள தேசியம் சொல்கிறதே, அப்படியானால் அதே தேசியம் சொல்கிற அதே அடைமொழியை நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? அப்படியானால் நீங்கள் எப்படி எங்களுக்கானவராக இருக்க முடியும்? இதுதானே ஐயா கேள்வி. கேள்விகள் சரியாகவே இருக்கின்றன, பதில்களும் சரியாகவே இருக்கின்றன. ஆனால் உரிய முறை விளக்கத்தை நீங்கள் தர மறுப்பதற்கான காரணம் என்ன? ரணில் விக்ரமசிங்காவுடைய ஆட்சியில் இருந்து இன்று ஐயா அனுராவுடைய ஆட்சி வரைக்குமான காலப்பகுதியில் எப்படி உங்களால் தனியா அந்த நாட்டிலே நடமாட முடிகிறது? எப்படி உங்களால் முடிகிறது? மூன்று மாதங்கள் ஆகிறது பாராளுமன்ற உறுப்பினராக பதவியேற்று இளங்குமரன் ஐயா அவர்கள் நேற்றிலே வீதியிலே சிக்கியிருக்கிறார். அது உண்மை கவலை தரக்கூடிய விடயம். கட்சி கருத்து முதல் முரண்பாடுகளுக்கு அப்பால் அங்கே ஒரு விபத்திலே அவர் சிக்கியிருக்கிறார். எனவே அந்த அனுதாபம். ஆகவே அவ்வாறுக்கு இவ்வாறு நிகழ்கின்ற பொழுது நீங்கள் மட்டும் எவ்வாறு துணிந்து இவ்வாறு செயல்படுகிறீர்கள் என்கின்ற கேள்வி இங்கே எழுப்புகிறதா என்ன? ஆகவே நீங்கள் யார்?
நீங்கள் யாருக்கானவர்? உங்களுடைய சிந்தை என்ன? உங்களுடைய செயற்பாடு என்ன? ஆகவேதான் சொல்கிறோம், தமிழன் எப்பொழுதும் எங்கும் உங்களை பார்த்துக் கொண்டிருக்கிறான். அவன் சிந்தை கொண்டவன், சிந்தை தெளியாதவன். முந்தைய நாளில் நடந்த நிகழ்வுகளை நாங்கள் மீட்டி பார்க்கின்ற பொழுது இன்றைய நாளிலே இங்கிதம் இப்படி இழிக்கின்றன. ஆகவே சொல்கிறோம், சவால் விடுகிறேன். நீங்கள் முடிந்தால் முடிந்தால் அர்ச்சுனா ராமநாதன் வன்னிமந்தனாகிய நாங்கள் உங்களை வன்முறை கும்பல் ஏவி தாக்குதல் நடத்தியதாக இருந்தால் இப்பொழுது சொல்கிறோம், முடிந்தால் அந்த காணொலியை வெளியிடுங்கள். சவால் விடுகிறோம், முடியுமா உங்களால்? முடிந்தால் வெளியிடுங்கள். எங்களுடைய அன்பு அண்ணன் வன்னிமந்தனுடைய டிக்டோடைய முரட்டக்கூடிய அன்பு அண்ணன் செல்வம் அவர்கள் வலம்புரி கொட்டலுக்கு வந்தான்னு சொன்னீர்களா இல்லையா? அப்படி சொல்லியிருந்தால் அது சொன்னது உண்மை என்றால் உங்கள் ரகுராம் அவர்களும் அண்ணன் தம்பி அர்ச்சுனா அவர்களும் இதற்கு பதிலை தாருங்கள். விரிந்து கிடக்கிறது எங்கள் தேசம். நாளை வெல்லும் அந்த திசையோடு நாங்கள் இருக்கிறோம். உங்களை பாராளுமன்றத்துக்கு ஏற்றி விட்டவர்கள் நாங்கள். மறந்து விடாதீர்கள். நன்றி மறந்தவன் ஒருபோதும் நிலைத்திருக்க மாட்டான். எங்களுக்கு முதுகுல் குத்தி பழக்கமில்லை, தேவையில்லை. கருத்தை கருத்தால் மோதுகிறோம். நாங்கள் பொடி பயல்கள் தான். கேள்வி கனமானது. முடிந்தால் பதில் சொல்லுங்கள் ஐயா. நன்றி, வணக்கம்.